அமைச்சர் பொன்முடி மகளிருக்கான விடியல் பேருந்து பயண திட்டத்தை பற்றி கடந்த ஆண்டு ஒரு நிகழ்ச்சியில் பேசிய போதும் பெண்கள் பேருந்தில் ஓசியாக பயணிக்கிறார்கள் என்று கூறி சர்ச்சையில் மாட்டிக்கொண்டார். பட்டியலின ஊராட்சி ஒன்றிய பெண் தலைவரை சாதியை குறிப்பிட்டு மேடையிலேயே பேசியிருக்கிறார். குறைகளை கூற வந்த பெண்ணிடம் எனது குறையா, கொஞ்சம் வாயை மூடிட்டு போ என தரைக்குறைவாக பேசியிருந்தார் பொன்முடி. தற்போது மீண்டும் அமைச்சர் பொன்முடியின் பேச்சு சர்ச்சையாகியிருக்கிறது. திமுக நிகழ்ச்சி ஒன்றில் பேசிய அமைச்சர் பொன்முடி விலைமாது தொடர்பாகவும் சைவம் வைணவம் ஆகியவை குறித்து பேசியிருக்கிறார். சைவம் வைணவம் என்றால் என்ன என்பதற்கு மோசமான ஒப்புமையும் அளித்தார். இதனால் அவர் பேச்சு சர்ச்சையாகியது. இதற்கு பாஜக உள்ளிட்ட பல்வேறு தரப்பினரும் கண்டனம் தெரிவித்து வருகின்றனர். பெண்கள் குறித்தும் சமூகங்கள் குறித்தும் பேசியது சர்ச்சையாகியது. இந்த நிலையில் திமுக எம்பி கனிமொழியும் அமைச்சர் பொன்முடிக்கு கண்டனம் தெரிவித்துள்ளார். அதில் அமைச்சர் பொன்முடி அவர்களின் சமீபத்திய பேச்சு ஏற்றுக்கொள்ள முடியாதது. எந்த காரணத்திற்காக பேசப்பட்டிருந்தாலும் இப்படிப்பட்ட கொச்சையான பேச்சுகள் கண்டிக்கத்தக்கது என்று பதிவிட்டுள்ளார். இந்நிலையில் அமைச்சர் பொன்முடியின் கட்சி பதவி பறிக்கப்பட்டுள்ளது. பெண்கள் குறித்து இழிவாக பேசிய அமைச்சர் பொன்முடி மீது கட்சி நடவடிக்கை பாய்ந்துள்ளது. வழக்கமாக பொதுச் செயலாளர் துரைமுருகன் தான் கட்சி நடவடிக்கை குறித்த அறிவிப்புகளை வெளியிடுவார். ஆனால் தற்போது பொன்முடி கழக துணை பொதுச் செயலாளர் பதவியில் இருந்து விடுவிக்கப்படுவதாக திமுக தலைவர் ஸ்டாலின் பெயரிலேயே அறிக்கை வெளியிடப்பட்டுள்ளது குறிப்பிடத்தக்கது. இதன் மூலம் பெண்கள் குறித்து இழிவாகவும் அவதூறாகவும் பேசினால் தானே நேரடியாக அதிரடி நடவடிக்கையை எடுப்பேன் என்ற மெசேஜை கட்சியினருக்கு மறைமுகமாக தெரிவித்துள்ளார் முதல்வர் ஸ்டாலின். இந்த பிரச்சனை விஸ்வரூபம் எடுக்கும் என்பதால் முதலமைச்சர் ஸ்டாலினே அதிரடி நடவடிக்கையில் இறங்கியுள்ளதாக கூறப்படுகிறது. அமைச்சர் பொன்முடியின் கட்சி பதவி பறிக்கப்பட்டுள்ளது. பொன்முடிக்கு பலமுறை எச்சரிக்கை விடுக்கப்பட்ட நிலையில் தற்போது கட்சி நடவடிக்கை பாய்ந்துள்ளது. அமைச்சர் பதவியை காட்டிலும் கட்சி பதவியே முக்கியத்துவம் வாய்ந்ததாக பார்க்கப்படுகிறது. அமைச்சர் பதவி தேர்தலில் வெற்றி பெற்றால்தான் வரும். ஆனால் கட்சி பதவி எப்போதும் நிலையானதாக இருக்கும். இந்நிலையில் தனது துடுக்குத்தனமான வக்கிரமான பேச்சால் கட்சி பதவி இழந்து நிற்கிறார் பொன்முடி.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க நம்ம ஊர் சேனலை சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்யுங்க.